அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு குடைவரை கோயிலில் இருக்கிறோம். இது வந்து ஆண்டிச்சிப்பாறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஆண்டிச்சிப்பாறையில் செதுக்கப்பட்ட குடைவரை கோயில், அதனால இது ஆண்டிச்சிப்பாறை குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆண்டிச்சிப்பாறை குடைவரை கோயிலில் இதுதான் வந்து கருவறை. இப்போ கருவறை அப்படின்னா கருவறைக்குள்ளே வந்து லிங்கம் இருக்கணும். தாய்ப்பாறையிலே செதுக்கிய முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை என்ன சொல்கிறாங்க, சிவலிங்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சதுர ஆவுடையார் மீது பொருந்திய லிங்கம்ன்றாங்க. ஏன்னா அந்த அடிப்படையில் தான் அந்த லிங்கத்தை வந்து செதுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது அப்படியே நின்று போச்சு. இப்போ இந்த கருவறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருவறையினுடைய வாயிலின் இரு பக்கங்களிலும் வந்து இந்த கோட்டம் இருக்குது. இதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கோட்டம். கோட்டம் அப்படின்னா குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், நான்கு பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம், உட்புறம் குழிந்து இருக்கும் இடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான்கு பக்கமும் சுவர் இருக்கா, சுவரால் சூழப்பட்ட இடம், உட்புறம் குழிந்து இருக்கும் இடம் இருக்கா, குறிப்பிட்ட எல்லை, இதுதான் குறிப்பிட்ட எல்லை. இதை தான் வந்து கோட்டம் சொல்லுவாங்க. இந்த கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா போதிகை, இதுதான் போதிகை, இது உத்தரம், இது இது வந்து வாஜனம், இது வந்து கபோதம். ஸோ இந்த வரிசையில் வரிசையில் கரெக்டாக இருக்குது. கபோதம் அப்படின்றது வந்து புறா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கபோதம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு வந்து புறா அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது ஒரு குடைவரை கோயிலை வந்து மேலே உட்காந்து புறா வந்து அந்த குடைவரை கோயிலை அசுத்தப்படுத்தக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்படுறது தான் இந்த கபோதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கத்து கருவறையின் இந்த பக்கத்தில் வந்து இந்த அமைப்பு வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த கருவறை வாயிலின் இந்த பக்கத்தில் வந்து அந்த கோட்டம் வந்து முடிவடையலை. அதே மாதிரி வாஜனம் கபோதம் இது எல்லாமே முடிவடையலை. இந்த சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா போதிகை இருக்கும், உத்தரம் இருக்கும், வாஜனம் இருக்கும். இந்த கபோ இந்த சைடெல்லாம் உடைஞ்ச நிலையில் இருக்கிறனால இந்த கபோதம் எல்லாம் அடிப்பட்ட நிலையில் வந்து இருக்குது. இது வந்து ஒரு முழுமை அடையாத குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது கிபி எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு வந்து முற்பட்டது. இது வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடைவரை கோயில் அப்படின்னாலே பல்லவர்கள் கட்டினதான் குடைவரை கோயில், பல்லவர்கள் கட்டினதான் குடைவரை கோயில்னு. ஏன் பல்லவர்கள் மட்டும்தான் குடைவரை கோயில் கட்டினாங்களா? தமிழ்நாட்டில் வேறு யாருமே கட்டலையா? பாண்டியர்கள் கட்டியிருக்காங்க. பாண்டியர்கள் வந்து மிகவும் வியக்கத்தக்க வகையில் மிக உயர்ந்த இந்த குடைவரை கோயிலாம் கட்டியிருக்காங்க. நீங்கள் கழுகுமலை பார்த்தீங்கன்னா, கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மேலிருந்து கீழே வெட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு குடைவரை கோயில் தான் இருக்குது. அது மாதிரி மேலிருந்து கீழே வெட்டப்பட்டது எல்லோரா குடைவரை கோயில், இன்னொன்று வந்து கழுகுமலை வெட்டுவான் கோயில். அத்தகைய சிறப்பு பெற்ற ஒரு உயர்ந்த கோயிலை கட்டியது வந்து பாண்டியர்கள். அப்படின்னும் போது சும்மா குடைவரை கோயில்கள் குடைவரை கோயில்லாம் பாண்டியர்கள் பாண்டியர்கள் அப்படியே பல்லவர்கள் பல்லவர்கள் அப்படியே நம்ம சொல்லி சொல்லி பழக்கப்பட்டனால பாண்டியர்கள் கட்டினாங்களா இல்லையான்ற அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. அதனால இனிமேல் குடைவரை கோயில் அப்படின்னா பாண்டியர்களும் கட்டியிருக்கார்கள், இந்தியாவிலேயே உயர்ந்த குடைவரை கோயிலை கட்டியிருக்கார்கள்ன்றதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மனசில் வந்து நிறுத்தணும். அதை வந்து பாட புத்தகத்திலாம் கொண்டு வரணும், மக்களுக்கும் அது சொல்லணும், வருங்கால சந்ததியருக்கும் அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும், பாண்டியர்கள் கட்டியிருக்காங்கன்றதை நம்ம சொல்லணும். இப்போ இந்த இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு புடைப்பு சிற்பம், விநாயகருடைய புடைப்பு சிற்பம், அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய புடைப்பு சிற்பம். சிற்பம் அப்படின்னா ரெண்டு விதமான சிற்பங்கள் இருக்குது. ஒன்று வந்து முழு உருவ சிற்பம், இன்னொன்று வந்து புடைப்பு சிற்பம். முழு உருவ சிற்பம் வந்து உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து முழு உருவ சிற்பம். புடைப்பு சிற்பம் அப்படின்னா உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து புடைப்பு சிற்பம். அதாவது ஒரு சிலை சிற்பம் இருந்ததுன்னா இதோடைய முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே தெரியும்படி இருக்கும், அது வந்து முழு உருவ சிற்பம். முன்பகுதி மட்டும் தெரிஞ்சதுன்னா புடைப்பு சிற்பம். இது இருக்கா, இதோடைய முன்பகுதி மட்டும் தெரிகிற நிலையில் இருக்கிற காரணத்தால் இதை வந்து புடைப்பு சிற்பம் சொல்கிறாங்க. இந்த ஆண்டிச்சிப்பாறையில் ரெண்டு புடைப்பு சிற்பம் வந்து இருக்குது. ஒன்று வந்து விநாயகர், இன்னொன்று வந்து தவ்வை சிற்பம். அந்த தவ்வை சிற்பம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது எப்படி சிறப்பு வாய்ந்ததுன்றதை நம்ம இப்போ பார்ப்போம்.
இந்த சிற்பம் வந்து தவ்வை சிற்பம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆண்டிச்சிப்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு சிற்பம். தமிழ்நாட்டிலே மிக குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இந்த தவ்வை சிற்பம் வந்து இருக்குது. ஆதிகாலத்து தமிழர்கள், அதாவது நம்மளுடைய முற்கால தமிழர்கள் வந்து ரெண்டு கடவுளை முக்கியமாக வந்து கும்பிட்டாங்க. ஒன்று வந்து கொற்றவை, இன்னொன்று வந்து தவ்வை. கொற்றவை அப்படின்றது வந்து போர்க்கடவுள் வந்து கொற்றவை, தவ்வை வந்து விவசாய கடவுள் வந்து தவ்வை. இப்போ பொதுவாகவே தவ்வை சிற்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கழுதை வாகனம், அந்த அம்மா அந்த வாகனத்துக்கு மேலே தான் ஏறி நிற்பாங்க. அதனால தான் கால் இந்த மாதிரி இருக்குது. ஒரு விலங்கின் மேலே அமர்ந்தால் எப்படி இருக்கும் கால், ஸோ அந்த அமைப்பில் இருக்குது. அது வந்து கழுதை வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கை கொடி, காக்கை கொடினா காக்கையுடைய கொடியை வந்து இந்த அம்மா வச்சுருப்பாங்க, அது வந்து காக்கை கொடி. மூணாவது வந்து என்னென்னா துடைப்பம், துடைப்பம் வந்து இருக்கும். இது மூணுமே அந்த அம்மாவுடைய சிற்பம் எங்கே இருக்குதோ அங்கே இருக்கும். இதை தவிர்த்து அந்த அம்மாவுடைய பசங்கள் சொல்லிட்டு மாந்தன் மாந்தின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. பையன் வந்து ஆண், பொண்ணு வந்து மாந்தி. ஸோ அவங்க வந்து இரண்டு பக்கங்களும் அவங்க வந்து இருப்பாங்க. இப்போ தவை பார்ப்போம். தவைக்கு வந்து இது சங்க இலக்கியங்களும் சரி பழங்காலத்திலையும் சரி பல்வேறு பெயர்கள் வந்து சொல்கிறாங்க. கேட்டை, சேட்டை, காக்கை கொடியோள், பழையோள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காக்கை கொடியோள், காக்கை கொடியோள்னா காக்கையை வந்து கொடியாக வைத்திருப்பவள் அப்படின்னு வந்து அர்த்தம். பழையோள், பழையோள்னா பழமையான தெய்வம், எல்லா தெய்வங்களுக்கும் முற்பட்ட தெய்வம், பழமையான தெய்வம் அப்படின்றது வந்து தவைக்கு பேர். ஓ, இவ்வளோ சிறப்பு பெயர்கள் வந்து இருக்குது. கிபி எட்டாம் நூற்றாண்டு, கிபி எட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த மக்கள் வந்து தாய் தெய்வமாக வழிபட்டாங்க. யாரை வழிபட்டாங்கன்னா இந்த தவ்வை இதான் தாய் தெய்வமாக வழிபட்டாங்க. அந்த பல்லவர்களுடைய முதலாம் நந்திவர்மன் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த தவ்வையை வந்து குலதெய்வமாக வந்து கும்பிட்டாரு. அப்புறம் வந்து என்னன்னா சேர சோழ பாண்டியர்கள் வந்து வழிபடும் தெய்வமாக அவங்க வந்து இருந்தாங்க. அதனால தான் தவ்வையை வந்து பாண்டியர்கள் இந்த குடைவரை கோயிலை செதுக்கும் போது தவ்வையை வந்து செதுக்கியிருக்காங்க. அவங்க வழிபடும் தெய்வமாக இருந்த காரணத்தால தான் இந்த தவ்வையை வந்து புடைப்பு சிற்பமாக செதுக்கி வச்சிருக்காங்க. கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு வரை வந்து இந்த தவ்வையை வந்து தமிழ்நாட்டில் வணங்கக்கூடிய நிலையில் இருந்தது இந்த தவ்வை என்ற சிற்பம். இது விவசாய கடவுள், விவசாயிகளின் கடவுள் என்ற காரணம் வந்து மிக முக்கியம். அடுத்து இந்த தவையை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூதேவி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாகவே மூதேவி அப்படின்னா ஒரு அமங்கலமான சொல். என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சோம்பேறி, எதற்கும் உதவாதவன் அப்படின்ட்டு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தவ்வையை வந்து ஏன் மூதேவி சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொல்லி அதுக்காக புதுவிதமான கற்பனை கதைகள் சொல்கிறாங்க. இந்த அம்மா மூத்த தேவி, அது வந்து சுருங்கி மூதேவி ஆயிடுச்சின்னு சொல்கிறாங்க. சரி, மூத்த தேவி ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து எழுதி பார்த்தா அது எப்படி மூத்த மூதேவியாக மாறும்? அது மாதிரி ஒரு இலக்கணமே கிடையாது. சரி, வழக்கில் அது மாதிரி மூதேவியாக மாறிச்சு அப்படின்னாலும் அதுவும் வந்து ஒரு தவறான விஷயம். இதுக்கு வந்து ஒரு புராண கதை வந்து சொல்கிறாங்க. என்ன புராண கதை சொல்கிறாங்க அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை வந்து கரையிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஆழகால விஷயம் வந்து வருது. அந்த ஆழகால விஷயத்தில் வந்து ஒரு அம்மா வெளியே வருது. அந்த அம்மா தான் தவ்வை. அடுத்து வந்து அமிர்தம் வெளியே வருது. அந்த அமிர்தத்துலேருந்து வெளியே வர்றது யாருன்னா மகாலட்சுமி. அந்த அம்மா திருமகள். ஸோ மகாலட்சுமிக்கு முன்பு வந்தனால இந்த அம்மா வந்து மூத்த தேவி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே, இப்படியே நம்ம வந்து அந்த அம்மா ஃபஸ்ட்டு வந்தனால அந்த அம்மா மூத்த தேவி, இந்த அம்மா பின்ன தேவி எப்படி எடுத்துக்க முடியும்? அக்கா தங்கச்சின்னு வேற சொல்லிடுறாங்க. அதனால மூத்த தேவி. நான் ஒரு தாயினுடைய வயிற்றுல பிறக்கும் போது தான் அக்கா தங்கச்சி. இதில் எப்படி அக்கா தங்கச்சி மூத்த தேவின்னு வர முடியும்? இது வந்து மூத்த தேவின்றதுக்கு இது வந்து சரியான புராண கதை வந்து கிடையவே கிடையாது. மூத்த தேவி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய உயரமான விஷயம் ஒன்று வந்து அதில் இருக்குது. இப்போ மனுஷன் எடுத்துக்கிட்டால் அவன் வந்து உயிர் வாழ்கிறதுக்கு மிக மிக முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தா உணவு. உணவை வந்து கொடுக்கக்கூடியது எதுன்னா விவசாயம். அப்போ தமிழர்களுடைய மிக முக்கியமான தொழில், அதாவது மனிதனுடைய முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா விவசாயம். அப்போ விவசாயம் தானே முதல், அந்த தெய்வம் தானே முதல் தெய்வம். அதனால தான் அது எல்லா தெய்வத்துக்கும் மூத்த தெய்வம். அப்போ இவங்க விவசாயத்துக்கு எந்த தெய்வத்தை கும்பிட்றான்? தவையை கும்பிட்றான். அப்போ அந்த தானே மூத்த தெய்வம், அதனால தான் அது மூத்த தேவின்னு சொல்கிறான். விவசாயத்தின் தெய்வமாக இருந்த காரணத்தாலும் நம்ம வந்து மக்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வணங்கின தெய்வம் என்ற காரணத்தாலும் அந்த வந்து தவ்வையை வந்து மூத்த தேவி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த அம்மா மூத்த தேவின்னு இருந்தது ஏன் மூதேவியாக ஆக்குனாங்க அப்படின்னா அங்கே தான் வந்து மதச்சண்டைன்றது வந்து உருவாகுது. எப்படி உருவாகுது அப்படின்னா கிமு ரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை வந்து என்னென்னா புத்த மதமும் சமண மதமும் தமிழ்நாட்டில் மிக உச்ச நிலையில் வந்து அது வந்து இருந்தது. அதனால் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிச்சு. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்ட காலகட்டத்தில் கிபி ஏழாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு அப்போ என்ன ஆச்சுன்னா புத்த மதம், சமண மதம், இந்து மதம் மூணுமே போட்டி போடுது. மூணுமே போட்டி போடும் போது என்ன ஆகுது அப்படின்னா இது மூணுமே போட்டி போடுறதுல புத்த மதம் அழிஞ்சு போய், சமண மதம் அழிஞ்சு போய், இந்து மதம் வருது. இந்து மதம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா பெரிய அளவில் வளருது. அது எப்படி இந்து மதம்ன்றது உருவாகுது அப்படின்னா ஆரிய மதம் வந்து வடநாட்டிலேருந்து வருது. வைதிக மதம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமணிய மதம் திராவிட மதத்தோடு சேர்ந்து இந்து மதம் வந்து உற்பத்தி ஆனோன்னே இது ரெண்டும் அழிஞ்சு போகுது. எப்போ அழிஞ்சு போகுதுன்னா கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து புத்த மதம் சுத்தமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சமண மதம் வந்து அங்கங்கே இங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கு. சுத்தமாக அழிஞ்சோன்னே இந்து மதம் மேலாங்குது. அப்போ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா சிவன் சிவன் நம்ம வந்து திராவிட மதம் என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் மதத்தில் நான்கு கடவுளை வந்து முக்கியமாக கும்பிட்றோம். யார் யார் அப்படின்னா சிவன், திருமால், முருகன், கொற்றவை, இது வந்து நாலு கடவுளை வந்து நம்ம மிக முக்கியமாக கும்பிட்றோம். சிவனை கும்பிட்டுட்டு இருக்கும் போது ஆரிய கடவுள் அங்கேருந்து வருது. யார் வரா அப்படின்னா ருத்ரன். ருத்ரன் வந்து ஆரிய கடவுள். அங்கேருந்து வந்தோன்னா சிவனுடைய அவதாரம் ருத்ரன் சொல்லி மாற்றி அதுக்கு புராணம் வச்சிட்டாங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னா திருமால். திருமாலை தான் நம்ம வந்து கும்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து வடநாட்டிலேருந்து யார் வரான்னா விஷ்ணு. அந்த விஷ்ணு இதோட சேர்ந்தோன்னா விஷ்ணுவுடைய பேர் தான் வந்து திருமால் அப்படின்னு ரெண்டும் ஒரு கலப்பாயிடுச்சு. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, மகாவிஷ்ணுடைய பொண்டாட்டி மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி என்ன ஆகுது அப்படின்னா வரும்போது அந்த அம்மா வந்து போட்டி போட முடியாத ஒரு தெய்வமாக யார் இருக்கிறாங்கன்னா தவ்வை. ஏன்னா அந்த அம்மா விவசாய கடவுள், இந்த அம்மா வந்து செல்வத்தின் கடவுள். மனுஷனுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு தேவையா செல்வம் தேவையா? சாப்பாடு தானே தேவை. அதனால் இந்த அம்மாவோட வந்து மகாலட்சுமி போட்டி போட முடியல. அப்போ என்ன ஆயிடுது, இந்த அம்மாவை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி என் லட்சுமிக்கு மூத்தது பிறந்தது, அதனால் மூத்த தேவி மூதேவி ஆக்கி அந்த தவ்வையை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. ஸோ ஒரு மத ரீதியாக ஒரு தெய்வத்தை வந்து களங்கப்படுத்தி ஒரு சமுதாயத்திலேருந்து ஒடுக்கி வச்சுருக்காங்கன்னா அது இந்த தவ்வை அப்படின்னு வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். இது வந்து தவ்வைன்ற ஒரு விவசாய கடவுளை மட்டும் அவங்க வந்து இழிவுபடுத்தி வைக்கல, அவங்க வந்து ஒரு விவசாயத்தை இழிவுபடுத்திருக்காங்க, விவசாயியை இழிவுபடுத்திருக்காங்க, உணவை இழிவுபடுத்திருக்காங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை இழிவுபடுத்தி ஒரு விவசாய கடவுளான தவ்வையை வந்து இழிவுபடுத்தி வச்சுருக்காங்க. ஸோ தவ்வை வந்து மூத்த தேவின்னு சொல்ல காரணத்துக்கும் அந்த அம்மாவை மூது மூதேவின்றதை பரிமாற்றம் அடைஞ்சதுக்கும் இதுதான். நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் மூத்த தேவி மூதேவிலாம் தூக்கி வாரம் போட்டுட்டு தவ்வைன்ற வார்த்தையை மட்டும் எடுத்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய விவசாயம் வந்து வளரும். இந்த தவ்வைன்றதை பற்றி பல்வேறு சங்க இலக்கியங்கள் பல்வேறு இடத்துல சொல்கிறாங்க. திருவள்ளுவர் சொல்கிறாரு, அதே மாதிரி ஔவையார் தன்னுடைய பாடல்களில் சொல்கிறாங்க. அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த தவ்வையை வந்து நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம விவசாயமும் போயிடும், நமக்கு உணவும் கிடைக்காது. ஸோ நம்ம இனியாவது திருந்தி வருங்காலத்தில் தவ்வை என்ற ஒரு விவசாய கடவுளை வந்து வணங்குவோம், உணவு தரக்கூடிய கடவுளை வணங்குவோம், உணவை வந்து நம்ம உற்பத்தி பண்ணுவோம். நம்ம வாழணும் அப்படின்னா சாப்பாடு தேவை, சாப்பாடு தேவைன்னா உணவு கடவுள் தேவை. உணவு கடவுள் தவ்வையை வணங்குவோம், அவருடைய சிறப்பை போற்றுவோம், உண்மையை தெளிவோம்.
நம்ம தவ்வையை பற்றி பல்வேறு விஷயங்கள் பார்த்தோம். ஆனால் தவ்வை பற்றி இன்னும் சில முக்கியமான விஷயங்களும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம விவசாயம், விவசாயத்துக்கு மிக முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெல்மணிகள். அந்த நெல்மணிகள் வளர்வதற்கு முக்கியமான தேவை அப்படின்னா வந்து விதைகள். அந்த விதைகளுக்கு வந்து தேவையானது வந்து உரம். ஸோ அந்த உரத்தையும் நெல்மணிகள், விவசாயம், இது மூணுத்தையுமே பாண்டியர்கள் வந்து ரொம்ப போற்றி வளர்ந்து வணங்கினாங்க. அதை வந்து தெய்வமாக வணங்கினாங்க. அதுக்காக அவங்க வந்து தவ்வையையும் வந்து கடவுளாக வணங்கினாங்க. இதில் வந்து ஒரு மூணு விஷயங்கள் வந்து தவ்வை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா கழுதை வாகனம், இன்னொன்று வந்து காக்கை கொடி, மூணாவது வந்து துடைப்பம். துடைப்பம்ன்றது வந்து அந்த அம்மாவுக்கு வந்து தவ்வைன்றதோட தமிழ் பேர் இன்னும் தெளிவான ஒரு பேர் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குப்பை நாச்சியார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் எதற்காக அந்த பேர் வைக்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ கழுதை வாகனம் அப்படின்னு சொல்கிறாங்க. கழுதை மாதிரி இருக்கிறாங்க. கழுதையையும் அந்த அம்மாவுக்கு வாகனமாக வச்சுருக்காங்க. ஆனால் பொதுவாக கழுதை வந்து ஒரு மூட்டையை ஏற்றி வச்சா அது வந்து சுமக்கும். ஏன் சுமக்குது அப்படின்னா வந்து அது மேலே வைரத்தை மூட்டையாக கட்டி வச்சாலும் அது சுமக்கும். நம்ம வந்து கூழாங்கல்ல ஏற்றி வச்சாலும் சுமக்கும். அதுக்கு வந்து உயர்ந்த பொருள் தாழ்ந்த பொருள் வந்து கிடையாது. எல்லாத்தையுமே சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னா அது கழுதை தான். அதே மாதிரி தவ்வையும் வந்து உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், ஏழை பணக்காரன், அறிவாளி முட்டாள்னு பார்க்காம எல்லாருக்குமே வந்து உணவு தரக்கூடிய ஒரு விவசாய தொழிலின் தெய்வமாக இந்த அம்மா இருக்கிறாங்கன்றதை குறிக்கிறதுக்கு தான் அந்த கழுதையை வந்து வச்சாங்க. அதுக்கடுத்து காக்கை. காக்கையை வந்து ஏன் கொடியாக வச்சாங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்களில் காக்கை வந்து ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்தது. என்ன அப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் விசேஷம் உணவு செய்கிறோம், ஒரு பத்து பேருக்கு செய்கிறோம், ஒரு நூறு பேருக்கு செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இரநூறு பேருக்கு செய்கிறோம் அப்படின்னா அதில் ஏதாவது பல்லியோ பூரானோ ஏதாவது விஷத்தன்மை வாய்ந்த உயிரினங்கள் ஊந்துச்சுன்னா அதை சாப்பிட்டா எல்லாரும் செத்துருவாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, உணவு வந்து செஞ்சு முடிச்சுட்டு அந்த உணவை வந்து காக்கைக்கு படைப்பாங்க. அந்த காக்கை வந்து அதை சாப்பிடும். எப்போவுமே இல்லை உணவில் வந்து ஒரு சின்ன துளி விஷம் இருந்தாலும் சரி, மிக குறைந்த அளவு விஷமாக இருந்தாலும் சரி, அதை சாப்பிட்டவுடன் உயிரை விடக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னா காக்கை தான். அதனால தான் அவங்க காக்கைக்கு சாதம் வைப்பாங்க. ஸோ அந்த உணவோடு சம்மந்தப்பட்ட ஒரு உயிரினம் என்ற காரணத்துக்காக தான் அந்த காக்கையை வந்து அந்த அம்மா வந்து கொடியாக பயன்படுத்துகிறாங்க. மூணாவது வந்து துடைப்பம். துடைப்பம்ன்றது வந்து குப்பை நாச்சியார். இப்போ வந்து விவசாயம் பண்ணுறோம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள் வந்து எடுத்துக்கலாம். பொங்கல் திருநாள் வரிசையாக நான்கு நாட்கள் நடக்கும். போகி, அதுக்கடுத்து பொங்கல், அடுத்து வந்து மாட்டு பொங்கல், அதுக்கடுத்து காணும் பொங்கல் என்ற வரிசையில் வந்து அது வந்து நடக்கும். இது வந்து விவசாயத்தை மேன்மைப்படுத்துவதற்கு, உணவை மேன்மைப்படுத்துவதற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா கவனிச்சோன்னா ஒரு விவசாயி விவசாயம் பண்ணி முடிச்சிடறான். விவசாயம் பண்ணி முடித்தோன்னே அவன் உழுது பயிரிட்டு ஒரு களத்தில் கொண்டு வந்து போட்டு அடிக்கிறான். அப்போ அடிக்கும் போது நெல்மணி தனியாக பிரிது, அந்த குப்பைகள் வந்து காற்றில் கலக்குது. அந்த காற்றில் கலக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் சாவணுன்றதுக்காக அந்த மூலிகைகள் செடிகள் எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறான். இதுதான் வந்து போகி பண்டிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொங்கல் என்றால் எந்த காலத்தில் போட்டு நீங்கள் வந்து அந்த அரிசியை போட்டிங்களோ அதை வேக வச்சு அவன் வந்து சாப்பிட்டு இறைவனுக்கு படைக்கிறது வந்து பொங்கல். இதை வந்து உணவு தரத்துக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருந்து விவசாயத்துக்கு உதவிகரமாக இருந்தது மாடு. அதனால தான் மாட்டை வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவன் வந்து கும்பிட்றான். அதுக்கு அடுத்து வந்து ஒரு இடத்துல விளைந்த ஒரு நெல்லை இன்னொரு இடத்துல கொடுக்கணும், இன்னொரு இடத்துல விளைஞ்ச நெல்லை இன்னொரு இடத்துல கொடுக்கணும்னு சொல்லி அது ஒவ்வொரு இடத்துலையும் போய் மாற்று பண்ட மாதிரி மாட்டம் பண்ணுறதை காணும் பொங்கல் வச்சான். இது வந்து உணவை மையமாக வைத்தது, உழவுத்துறை மையமாக வைத்தது, விவசாயத்தை மையமாக வைத்தது. இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா தேவையற்றதை நீக்கி அந்த விவசாயம் வளர்வதற்கு செழிப்பதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருப்பது என்ன அப்படின்னா உரம். இந்த உரத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, உருவாக்குறாங்க. அந்த காலத்துலலாம் உரத்தை வந்து கழிவுகள்லேருந்து கொண்டு வாங்க, மக்கள் வந்து பயன்படுத்திய பொருட்களிலிருந்து அந்த உரத்தை வந்து எடுப்பாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, பழைய பொருட்கள் எல்லாம் ஒரே இடத்துல குவிச்சு வச்சு அதை அப்படியே காஞ்சி போன பிறகு அதை ஒன்றாக கூட்டி ஒரு இடத்துல உருவாக்கும் போது உரம் உருவாகுது. அதனால தான் அந்த அம்மா வந்து குப்பை நாச்சியார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா விவசாயத்துக்கு தேவையான உரத்தை வந்து குப்பையிலிருந்து பெற்று ஒன்றாக்கி கொடுக்கிற காரணத்தால் குப்பை நாச்சியார் அதுக்கு வந்து அந்த துடப்பத்தை வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ மூன்று சின்னங்கள் மூன்று முக்கிய காரணங்களை குறிக்குது. மூணுமே வந்து ஒரு உணவோட சம்மந்தப்பட்டது, விவசாயத்தோட சம்மந்தப்பட்டது, உழவு தொழிலோட சம்மந்தப்பட்டது, விவசாயிடன் சம்மந்தப்பட்டது. கழுதை வாகனம், காக்கை கொடி, துடைப்பம். ஸோ இது மூணுமே சம்மந்தப்பட்டு இருக்கும் போது தவ்வைன்ற அழகான பேர் இருக்குது. அதால் ஒன்றால் சொல்ல முடியலன்னா குப்பை நாச்சியார் என்று இன்னும் அதை விட தமிழ் பேர் இருக்குது. இது ரெண்டும் சொல்லுங்கள். இதை தவிர்த்து மூத்த தேவி மூதேவின்ற அந்த தவறான உச்சரிப்பை சொல்கிறத வந்து நம்ம தவிர்ப்போம். அது சொல்கிறத வந்து நாம் வந்து மறப்போம். விவசாயியின் குல கடவுளாக இருக்கக்கூடிய தவ்வைன்னு சொல்லுவோம். அந்த அம்மாவை வந்து வணங்குவோம். நன்றி, வணக்கம்.